பச்சிளம் குழந்தைகள், அதாவது நியூ பார்ன்ஸ்ன்னு சொல்றக்கூடிய முதல் ஒரு மாத குழந்தைகளுக்கு ஏற்படும் பெர்சிஸ்டன்ட் பல்மனரி ஹைப்பர்டென்ஷன் அப்படின்ற ஒரு நிலைமையை பற்றி தான். PPHN வந்து எல்லா குழந்தைகளுக்கும் சகஜமாக ஏற்படக்கூடிய ஒரு நிலை இல்லை. ஒரு 100 இல்லை 1000 குழந்தைகள் பிறந்தார்கள்னா அவங்கலேருந்து ஒரு 2ல இருந்து 3 குழந்தைகளுக்கு வந்து இந்த PPHN அப்படின்ற வியாதி ஏற்படும். PPHN பெரிய வியாதி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, அது ஒரு நிலை. ஒரு நார்மல் குழந்தையா இருந்தா அந்த குழந்தை தாயிலிருந்து பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை வந்து வீறிட்டு அழணும். வீறிட்டு அழலைன்னா நம்ம ஆக்சிஜன் அந்த குழந்தைக்கு கொடுப்போம். அந்த ஆக்சிஜன் குழந்தையோட நுரையீரலுக்கு போகும்போது நுரையீரல் வந்து விரிய ஆரம்பிக்கும். எப்ப நுரையீரல் விரியுதோ அதே சமயத்துல குழந்தையோட இருதயமும் வந்து ரிலாக்ஸ் ஆகி அதுவும் வந்து இதய துடிப்பை வந்து சீர்படுத்தும். இதனால குழந்தைங்களுக்கு ஆக்சிஜனேட்டட், அதாவது சுத்தமான பிளட் உடம்புக்கு போகும், அசுத்தமான பிளட் வந்து இதயத்துக்கு வந்து அதுல இருந்து நுரையீரலால சுத்திகரிக்கப்படும்.